ஹதீஸ் நூற்றி இருபத்தி ஏழு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பாதையின் நடுவில் முஸ்லிம்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருந்த மரக்கிளையொன்றை வெட்டி அப்புறப்படுத்திய ஒருவர் சொர்க்கத்தில் உலாவுவதை நான் பார்த்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஒன்று நான்கு, ஒன்று இரண்டு ஒன்பது. மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. பாதையின் நடுவில் கிடந்த ஒரு மரத்தின் அருகே ஒருவர் நடந்து சென்றார். முஸ்லிம்களுக்கு இடையூறு தராதவாறு இதை அகற்றுவேன் என்று கூறி அதை செய்தார். எனவே இறந்த பின் சொர்க்கத்தில் நுழைய அனுமதிக்கப்பட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஒன்று நான்கு, ஒன்று இரண்டு எட்டு. மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. பாதையில் ஒருவர் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பாதையின் நடுவே மரம் ஒன்று கிடப்பதைக் கண்டு அதை ஓரமாக போட்டார். அவருக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டி அவரை மன்னித்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி இரண்டு நான்கு ஏழு இரண்டு, முஸ்லிம் ஒன்று இரண்டு ஏழு.